விஜய பார்த்து சூடு போட்டு நடக்காது அவருக்கு சேர்ந்த கூட்டம் மாதிரி இவருக்கு வந்து பட்டாசு வெடிச்சு அது வடித்து ஸ்டேஜில் வேண்டில் கூப்பிட்டு வந்து உருவலமாக கூப்பிட்டு சரி இந்த கவர்மெண்ட் நம்ம இருக்கிறது ஒன்று அஞ்சு ஆறு மாசம் தானே இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அனுபவிச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட சாராய காசுலையும் பிரம்மாண்டமாக தண்ணியாக கரைச்சி ஊத்திருக்காங்க

தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கு நிம்மதியாக யாரும் போக முடியல ஐடி ஊழியர் நிம்மதியாக போயிட்டு வர முடியல கடையில் வேலை செய்கிறவங்க நிம்மதியாக இருக்க முடியல இப்போ ஈவன் மார்க்கெட் போயிட்டு வரவங்களும் நிம்மதியாக வர ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்க பாதுகாப்பு வர முடியல எல்லா வகையிலேயும் சென்னை மாநகரமும் கோயம்புத்தூர் மாநகரமும் திருநெல்வேலி மாநகரம் திருச்சி மாநகரம் மதுரை மாநகரம்லாம் கேள்விக்குறியாக இருக்குது சட்ட ஒழுங்கு அப்போது யாரும் ஏமாத்திர தலைவுடைய மாட்டேன்னு சொல்லி தமிழ்நாட்டோடைய இரண்டாவது பெரிய மாநகராட்சி மதுரை மாநகராட்சி இந்த மாநகராட்சியில துப்புர செய்யக்கூடிய இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியரை சேவை செய்யறதுக்கு அவங்களுக்கு காசு இல்லை ஆனால் நீ அடித்த கொள்ளையில நீங்க கரூரில் கொங்கு மாநிலத்தில் நடத்தக்கூடிய மீட்டிங்னு சொல்ற பேரில் மாநாடுன்ற பேரில் ஒவ்வொரு விழா நடிக்கிற பேரில் நீ நடத்தக்கூடிய விழா ஒரு ஒரு தூய்மை பணியாளர்கள் அடி வயிறு எரிஞ்சுட்டு இருக்கு இன்னைக்கு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய இம்போசிச்சர் இல்ல ஒரு ஒரு நர்ஸ் க கதறாங்க அந்த மாதிரி இருக்கப்போ எப்படி தமிழ்நாடு தலைகுடி விட முடியும் சொல்ற உனக்கு எங்க இருக்கு எப்படி அந்த வார்த்தை வருது எப்படி பொலித்தனம் நடக்கிறீங்க இதெல்லாம் சொல்றதுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு வெக்கமா இல்லையா தலைக்குடிவா இல்லையா உடம்பு கூசலையா போலித்தனமான டிவிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் உன்னோட ப பிரபகண்டாக பண்ணிக்கிறது எல்லாம் வீடியோ எடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் பண்ணிக்கிறீங்களே அது உங்களுக்கு குச்சமாக இல்லையா ரியல் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நம்மோடு இருப்பவர் தமிழ்நாடு ஓபிசி தலைவர் வழக்கறிஞர் தாமோதரன் யாதவ் அவர்கள் வணக்கம் இப்போ திமுக நேற்று பதினேழாம் தேதி முப்பெரும் விழா கொண்டாடி முடிச்சிருக்காங்க இந்த முப்பெரும் விழா பேரறிஞர் அண்ணா பெரியார் அவருடைய பிறந்த நாள் திமுக துவங்கிய நாள் மூன்றையும் சேர்த்து முப்பது விழாவாக கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த விழா நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு இதுல தமிழக முதலமைச்சர் ஓங்கி விஷயம் சொல்லுங்க திமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாமே விண்ணை அதிரக்கூடிய வகையில மீண்டும் அவர்களும் சொல்லியிருக்காங்க இந்த தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் இந்த வாசகம் எப்படி பாக்குறீங்க அற்புதமான கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா முப்பது விழா சொன்னீங்க திமுகவுடைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்றாரு இது வந்து மாநாடு என் அன்பு தம்பியும் போராளியும் புரட்சியாளர்களெலாம் இன்னமோ அவரை சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் சொல்லி அவரை மேய்சிருக்க வைச்சார் ஏன்னா தமிழகத்திலுடைய இளம் நடிகர் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய விஷயை பார்த்து சூடு போட்டு நடக்காத அவருக்கு சேர்ந்த கூட்டம் மாதிரி இவருக்கு வந்து பட்டாசு வெடித்து அது வெடித்து ஸ்டேஜில் வேண்டில் கூப்பிட்டு வந்து உருவலமாக கூப்பிட்டு சரி இந்த கவர்மெண்ட் நம்ம இருக்கிறது ஒன்று அஞ்சு ஆறு மாதம் தானே இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அனுபவிச்சு எல்லாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தோட சாராய காசுலேயும் இன்றைக்கி வந்து பிரம்மாண்டமாக தண்ணியாக கரைச்சி ஊற்றியிருக்காங்க உழைப்புலேயும் தன்னுடைய திமுகவுடைய ட்ரஸ்டில் இருந்தோ இல்லை முரசோரி ட்ரஸ்டில் இருந்தோ எந்த காசு எடுத்து செலவு பண்ணியிருக்கான்னு சொல்ல முடியுமா முழுக்க முழுக்க திருட்டுத்தனமாக அரசை ஏமாற்றி விற்கப்பட்ட சாராய காசுகளை வச்சு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு யூனிஃபார்ம் தச்சு கொடுத்து சேர் போட்டு ஸ்நாக்ஸ் கொடுத்து ஒரு ஒரு கலந்துரையாடலை நடத்தியிருக்காங்க நீங்கள் கேட்டீங்க தமிழகத்தை தலைகுடை சொன்னார் சொல்லி சொல்கிறீங்க டெல்லிக்கு கேட்கணுன்றாங்க ஆனால் அதே உச்சநீதிமன்றம் டெல்லியில் தான் இருக்குது தமிழக அரசை தலையில் கொட்டு கொட்டுன்னு கொட்டியிருக்காங்க அப்போது தலைவீங்கி நிற்கிறீங்களே அப்போ இது எங்கே சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சிஸ்டர் அப்படின்னு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய செவிலியர்களையும் நர்ஸுகளையும் கூப்பிடுறோம் இந்த கொரோனா டைமில் இன்றைக்கி இந்தியா முழுக்க உலகம் முழுக்க பல ஆயிரக்கணக்கான பேர் உயிர்களை கோட்டீஸ்வரில் இருந்து சாதாரண ஒரு விவசாயம் முதல் கொண்டு நடைபாதையில் தூங்குகிறவன் முதல் கொண்டு கொரோனாவில் உயிர் தியாகம் பண்ணியிருக்கான் ஆனால் பணக்கார ஏழை எதுவும் பார்க்காம அவன் இப்போ குஷ்டரோகியாக பல வியாதிகள் இருக்கப்பட்டவராக இருக்கிறதெல்லாம் பார்க்காம தாய் தாயுள்ள கொண்டு நர்ஸ் க சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ அற்புதமாக சேவை பண்ணி பல ஆயிரம் உயிர்களை காப்பாற்றி கொடுத்துருக்கவங்களுக்கு இன்றைக்கி சம்பளம் இல்லை அப்போது எங்கே த தலை நிமிந்து நிற்கிறோம் ரேஷன் ஷாப்பு வரக்கூடிய பருப்பு கடலப்பருப்பில் ஊழல் அதை போட்ட டென்ரு இன்னைக்கு பல பிரச்சனையும் ஏற்பட்டு மக்களுடைய சோசியல் இப்போ மக்கள் நிறைய பேர் நாங்கள்லாம் புகார் கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி இப்போ சவுத் ஆப்ரிக்காலேருந்து இறக்கக்கூடிய ஒரு ஒரு பருப்புட சைஸ் இவ்வளோ இருக்குது இப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கோம் சிவில் சப்ளைல ஊழல் ஒரு பக்கம் மணல் கனிம வளங்கள் கொள்ளை ஒரு பக்கம் சாராய வ வியாபாரம் சாராய வியாபாரம் அரசவங்க ஸ்டாண்டிங்காக இருந்தாலையும் அரசுக்கு தெரியாமல் அரசு திட்டுத்தனமாக சாராய ஃபேக்ட்ரியில் ஒரு ஒரு சாராய ஃபேக்ட்ரியும் இருக்கக்கூடிய ஒரு டாஸ்மாக கூட பாட்டெல்லாம் வாங்கி ரீவாஷ் பண்ணி இதை ஒரு பாட்டில் மேனஃபைஸ் ஆகி நம்ம வெளியே போகிறப்போ அதெல்லாம் பில் வச்சுக்கிறாங்க வாங்கக்கூடிய பாட்டிலை ரீ வாஷ் பண்ணி அது ரீஃபில் பண்ணி அது மார்க்கெட்டில் க்ளப்பு இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் விற்று அதில் லட்சக்கணக்கெல்லாம் கொள்ளை அடிச்சிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான கொள்ளைகளை இன்றைக்கி தேர்தல் எலெக்ஷனுக்கு காசாகவும் இந்த மாதிரி அவங்க நடத்தக்கூடிய முப்பிற விழான்னு சொல்லிட்டு மனாடாக மாற்றக்கூடிய திராவிட கொள்ளை கும்பல்கள் வந்து தமிழக மக்களோட ரத்தத்தையும் வேர்வையும் உறிஞ்சி குடிச்சிருக்கக்கூடிய அவமானங்குள்ள விஷயத்த தமிழகத்தை தலைக்குடி விடம்பெடான்னு சொல்லக்கூடிய திமுக தலைவருக்கு இல்லையா ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு நிம்மதியாக யாரும் போக முடியல ஐடி ஊழியர் நிம்மதியாக போயிட்டு வர முடியல ஒரு வேலை செய்கிறவங்க நிம்மதியாக இருக்க முடியல இப்போ மார்க்கெட்டு போய்ட்டு வரங்கள்ல நிம்மதியாக ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்க பாதுகாப்பு வர முடியல எல்லா வகையிலையும் சென்னை மாநகரமும் கோயம்புத்தூர் மாநகரமும் திருநெல்வேலி மாநகரம் திருச்சி மாநகரம் மதுரை மாநகரம் கேள்விக்குறியா இருக்கு சட்டம் ஒழுங்கு அப்போ யாரு ஏமாத்திர தலைமுடைய சொல்லி பல வகையில் இன்னைக்கு கல்வி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் போக்குவரத்து ஊழியர்கள் நகராட்சியில் இருக்கக்கூடிய ஏழுமணியாக இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சி கோயம்புத்தூர் மாநகராட்சி மதுரை மாநகராட்சி த தமிழ்நாட்டுடைய ரெண்டாவது பெரிய மாநகராட்சி மதுரை மாநகராட்சி இந்த மாநகராட்சியில் துப்புரவு பழிவு செய்யக்கூடிய ஏழு நிலையில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியரை சேவை செய்கிறதுக்கு அவங்களுக்கு தரக்கூடிய காசு இல்லை ஆனால் நீ அடித்த கொள்ளையில் நீங்கள் கரூரில் கொங்கு மாநிலத்தில் நடத்தக்கூடிய மீட்டிங்குன்னு சொல்கிற பேரில் மாநாடுன்ற பேரில் முப்பது விழா எடுக்கிற பேரில் நீ நடத்தக்கூடிய விழா ஒரு ஒரு தூய்மை பணியாளர் அடி வயிற்சின்னு இருக்கு இன்றைக்கி ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய இம்போசிச்சர் இல்லை ஒரு ஒரு நர்ஸ் இன்னைக்கு கதறாங்க அந்த மாதிரி இருக்கப்போ எப்படி தமிழ்நாடு கூட குடிவு சொல்கிறேன் உனக்கு எங்கே இருக்குது எப்படி அந்த வார்த்தை வருது எப்படி போலி திறமை நினைக்கிறீங்க இதெல்லாம் சொல்கிறதுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு வெக்கமா இல்லையா தலைக்குடிவா இல்லையா உடம்பு கூசலையா போலித்தரமான டிவிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களோடய பிரபகண்டாக பண்ணிக்கிறது நீங்களே ஒரு எல்லா வீடியோ எடுத்து செல்ஃப் செல்ஃப் டிக்ளரேஷன் பண்ணிக்கிறீங்களே அது உங்களுக்கு குச்சமாக இல்லையா இப்போ இந்த முப்பன் விழாவை பொறுத்த வரைக்கும் ஆர்கனைஸ் பண்ணியது செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜியே சிறையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு மேலாக சிறையில இருந்தவர் அதாவது தமிழ்நாட்டுடைய தலைகுணிவுக்கு காரணமாக செந்தில் பாலாஜியை பல பேர் முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க இப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி மூலம் ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட கொங்கு மண்டலத்தில் நடந்த முப்பெரும் விழாவில் தமிழ்நாடு விட விடமாட்டேன் அப்படின்னா எப்படி பார்ப்பது எப்படி புரிந்து கொள்வது திராவிட என்னங்க இன்னைக்கு அவங்க எப்படி கொள்ளடிக்கிறது தெரிஞ்சவங்க அதனால என்னுடைய அன்பு தம்பி செந்தில் பாலாஜி எப்படிலாம் கொள்ளடிச்சு மாடா நடத்தி காட்டிருக்கார் பாருங்க தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்றாரு வேற ஒன்றும் இல்லை ஏன்னா அவர் வந்து சட்டத்துக்கு புறம்பா நிறைய கொள்ளடிச்சா சொல்லி வழக்கு பதிவு செய்து அப்பாவி ஏழை தொழிலாளர்களுக்கு வேலை வாங்கி தரேன் சொல்லி இன்னைக்கு எல்லார்ட்டையும் பணம் வசூல் பண்ணி அதை தான் சார் அவர் வந்து கட்சி இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கோ இல்லை திராவிட இயக்கத்துக்காகவோ தேக சட்டி ஜெயிலுக்கு போல ஆனால் இன்னைக்கு அவர் கொள்ளடித்ததுக்கு தேகி ஆகிட்டாரு கொள்ளை அடிக்கிறதுக்கு எப்படி எப்படிலாம் எல்லாம் பண்ணலாம் ஐ டக்காக பண்ணலாம் என்ன வழிமுறைகள் இருக்குது அப்படி இல்லாததுக்காக செய்த தெந்தில் பாலாஜிக்கு தான் ம மத்திய அரசு மக்களுடைய விரோதத்துக்கு கொடுத்த உயர் நீதிமன்றத்தால் பண்ணி கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு கடைசி வரைக்கும் அமைச்சராக வச்சுருந்து சென்ட் மத்திய சிறைசாலையில் உல்லாசமாகவும் ராஜ பூசாரமாகவும் அவர் வாழ்ந்துட்டு இருந்தார் ஆனால் வெளியே வந்தால் போகவும் சரி இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஒரு அரசு கூப்பிட்டு போய் நேராக போய் ஹாஸ்பிட்டலில் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி போய் மிரட்டினார் இதெல்லாம் தமிழக மக்கள் மறக்கலை எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் கொதித்து போயிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தீர்ப்பை கொடுக்கறது இருக்காங்க ஆனால் இன்னைக்கு எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத நன்மையும் அரசியல் இயக்கங்களும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க சாதி ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு சாதி வாரியாக கணக்கெடுக்கணும் அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி மா மாநில அரசுக்கு மனு கொடுத்தா அதை பற்றிலாம் அவருக்கு ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாருன்னா இன்றைக்கி புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகரை பார்த்து சூடு போட்டுக்கிறாரு அவருக்கு வர கூட்டு தப்பாத்து அதை மாதிரி நம்மளும் பண்ணணுன்ட்டு சினிமா கம்பெனிக்கார மாதிரி இவர் வந்து அங்கே செட்டு அடித்து அதை அடித்து வரைய மக்களுடைய பணத்தில் ரோடு போட்டு அந்த ரோட்டில் வந்து அவரை வந்து இறங்குற மாதிரியும் சுற்று தீபாவளி பட்டாசுலாம் வெடித்து ஒரு அவர் ஒரு அது ஒரு மாநாடு மாதிரி கூடல ஒரு கலை கூத்தாடி மாதிரி ஒரு கலையோட அங்கே ஒரு ஒரு இப்போ ஒரு அதாவது இன்னும் கிடையாது இவர் ஒரு பக்கம் நடிக்கிறது அவரோட தங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த அம்மா வர்றது இவர் அவருக்கு அந்த அம்மாவுக்கு அண்ணாவுக்கு சாலலை போட மாட்டாங்களாம் அண்ணாவுக்கு சாலை போட்டால் அது அது ஏதோ இருந்துற மாதிரின்னு சொல்லிட்டு கையில் கொடு மரியாத நிமித்தமாக கொடுக்குறாங்க ஆனால் அண்ணா தன் தங்கைக்கு ம அணிவித்து மாலை அணிவித்து பொற்கரங்கள்லாம் கொடுத்து அவரை வந்து வச்சுறேன் ஏமா எதுக்கு இதுக்காகனா என் பிள்ளைய ஒன்றும் பண்ணுறாதம்மா அத்தை நீ பிள்ளைய பார்த்துக்குமா அப்படின்றதுக்கு தன்னால் முயன்றவருக்கு தங்கையை கன்வின்ஸ் பண்றார் பொது மேடையில் இதுதான் ஏன்னா இன்னைக்கு திமுகவுடைய நிலைமை மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க எல்லா வகையிலும் குளிச்சு போயிருக்காங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊரூர் இன்னைக்கு உயர் நீதிமன்றமே பல வகையில தனி அரசாங்கம் நடத்தீங்களா உயர் நீதிமன்ற கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு மாநில அரசு தமிழக முதல்வருக்கு இன்னைக்கு தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு டிஜிபி கேள்விக்குரியா இருக்கு ஏன்னா அதுக்கான தகுதி வாய்ந்த காவல்துறைய மூத்த ஐபிஎஸ் பி இருக்காங்க இருந்தும் இன்னைக்கு பொறுப்பு டிஜிபியாக ஒருவர் நியமிச்சிருக்காங்க இதெல்லாம் தமிழகத்துடைய அவமானக்கூடிய விஷயம் ஆனால் தமிழகத்தை கேள்வி கேட்க தலைகுடியை விட மாட்டேன்னு சொல்லி டெல்லிக்கு கேட்குறன்றாரு இங்கே இருக்கிறவங்களுக்கே உனக்கு கேட்கலையே உனோட உன்னோட உன்னுடைய ஒரு ஒரு நீ நடிக்கக்கூடிய நடிகை நடிகைத்தன்மையும் மக்களை ஏமாற்றக்கூடியதும் நீ நடத்தக்கூடிய பொம்மை ஆட்சியும் என் செவிலுக்கு எது கேட்குதா இல்லையா ஒரு ஒரு மக்களுடைய வழியும் வேதனையும் அவன் குடிக்கிற குடிக்க துடிக்கக்கூடிய ஒரு ஒரு வேதனையும் கேட்குதா இல்லையான்னு தெரியல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வைரஸ் ஃபீவர் பரவின்னு இருக்குது இன்றைக்கி மருத்துவமனையில் மருந்து கிடையாதுங்க ஒரு ஒரு நாய்க்கடிக்கு மருந்து இல்லை இன்றைக்கி ஒரு டெலிவரி பருந்துன்னா ஒரு குழந்த ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறதுக்கு அந்த அவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் இந்த ஊசி போடுறாங்க அதுக்கு மருந்து இல்லை வெளியில் வாங்கிட்டு வாங்குறாங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க சுகாதாரத்துறை க கெட்டு போயிருக்கு மாத்திரை இல்லை மருந்து இல்லை எதுவுமே இல்லைங்க நீங்கள் எல்லாம் மீடியா பீப்புள் இப்போ நாங்கள் மக்கள் பொதுமக்களுடைய மக்களுடைய திணிந்தனியும் பார்க்குறோங்க தயவுசெய்து இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் தான் இன்னைக்கு மக்களுக்கு அவேர்னஸ்ஸாக இருக்கு ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெல்லியில் நடந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு தமிழ்நாட்டுடைய மாபெரும் எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு கூட்டணி கட்சி தலைவர் இந்தியாவுடைய ஒரு பெரிய கட்சியுடைய ஒரு ஹோம் மினிஸ்டரை ஒருத்தர் பார்க்க போயிருக்காரு அவர் வந்து எதிர்கட்சி எதிர்கட்சியில இருக்காரா இல்ல கூட்டநிலை கிடையாது அவர் வேற கட்சி மாற்று கட்சிக்கார அவர் வந்து போய் பார்க்குறாரு கட்சி தான் தாசா கூட மறைஞ்சி போகலாம்னு சொல்லலாம் ஒரு எக்ஸ ஒரு சொல்லலாம் ஆனா முழுக்க நினைஞ்சவனுக்கு முக்காரம் எதுக்கு இன்னைக்கு நான் போய் இந்த கட்சியில் போய் சேர போறேன்னு போயிட்டு போறவனுக்கு ஹோம் மினிஸ்டர் பார்க்க போறவனுக்கு இது முக்கோட எதுக்கு ஆனால் இனி இந்தியாவுடைய ஒரு உள்துறை அமைச்சரை தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் ஒரு ப மாபெரும் ஒரு பெரிய ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து முப்பது ஆண்டு ஆண்ட ஒரு கட்சியுடைய ஒரு எதிர்கட்சி தலைவர் திராவிட இயக்கத்துடைய இப்போ நேராக போய் பார்க்க ஹோம் மினிஸ்டரை பார்க்குறாரு பார்த்துட்டு இருக்க விஷயத்தை அந்த வழியாக ஒரு ஹோம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வெளியே போன காரை அதில் போனவங்கள இவங்க எடப்பாடி மறைச்சிட்டு போயிட்டார் எடப்பாடி மூச்சு மறைச்சிட்டு போயிட்டார் கட்சி கட்சி மீச்சு மறைச்சி எடப்பாடி அப்படின்றது இவருக்கு பேடு மௌத்தாக இருக்கக்கூடிய பணம் கொடுத்து கூவக்கூடிய இருக்கக்கூடிய வெளிப்படையாக போ பேச போனால் டிவி தினகரன்லாம் ஏன் இப்படி கத்துறாருன்னே தெரியல ஏன்னா அவருக்கு நம்ம என்னுடைய கூட்டணியிலேயும் துரத்திட்டாங்க எல்லாத்துலேயும் வெளியே போயிட்டோம் இன்னுமே நடக்கலையாடா நம்ம வந்து இருக்கிறத பத்து பேர் வச்சுட்டு பண்ணியிருந்தோம் பத்து பேர் நம்மளை மதிக்க மாட்டுறானே ஒரு சாதினா நம்ம பின்னடி இருக்கு அந்த சாதிக்கா குறக்கூடணும்னு பார்த்தா அந்த சாதிக்கு எடப்பாடி முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு மதுரை ஏர்போர்ட் தேவர் ஏர்போர்ட்டு வைக்கிறேன்ட்டாரு முத்துராமலிங்கம் பேரை வைக்கிறேன்ட்டாரு முத்துராமலிங்கத்துக்கு ஜ உயிரை விருதரா விருது தரணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் அவர் ஹோம் மினிஸ்டர் மனு கொடுத்துட்டாரு நம்மளுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு எந்த வாய்ப்பு கொடுக்கலையே அப்படி ஆதங்கத்தில் இன்றைக்கி டிடிவி தினகரன் கத்தரார் பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார் வணக்கங்க